அனுமன் துதி கம்பராமாயண பாடல் உங்களுக்காக. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்ற, அஞ்சிலே என்றால் பஞ்சபூதங்களிலே ஒன்றான வாயு பகவான் பெற்ற அனுமன். அஞ்சிலே ஒன்றை தாவி என்றால் அஞ்சிலே பஞ்சபூதங்களிலே ஒன்றான கடலை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற ஆறாக என்றால் பஞ்சபூதங்களே ஒன்றாக ஆகாய மார்க்கம் ஆகாய மார்க்கமாக ஆரியர்க்காக என்றால் ராமனுக்காக போகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற பஞ்சபூதங்களே ஒன்றான நிலமகள் பெற்றெடுத்த அணங்கு சீதாதேவியை கண்டு அயலார் ஊரில் ஸ்ரீலங்காவில் அஞ்சிலே ஒன்று வைத்தான், பஞ்சபூதங்களிலே ஒன்றான நெருப்பை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான், அவன் நம்மை நன்றாக காத்து ரட்சிப்பான் என்பது பாடலுடைய பொருள்.